திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. இந்த பிறப்பில்லா நிலை அப்படிங்கிறது எப்ப கிட்டும்? மரணமும் அந்த பிறப்பும் மாறி மாறி வருகிறதே, இதற்கு ஒரு முடிவே இல்லையா அப்படிங்கிறது, எப்ப சிவபெருமானை உணர்ந்து கொள்ள முடியும் நம்மால் அப்படிங்கிற பலவிதமான கேள்விகள் மனதுக்குள்ளே தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறது. அதற்கான விடையை தேடி தேடி மனிதர் அழிந்து கொண்டே இருக்கின்றோம். நம்மால் இன்னும் அதை கண்டபாடில்லை. ஆனால் கண்ட ஞானியர்கள் சொல்லியிருக்கிறார்கள், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு நாம் இன்னும் வரவில்லை. அவ்வளவுதான் விஷயம். தெளிவறியாதார் சிவனை அறியார், தெளிவறியாதார் சீவனுமாகார், தெளிவறியாதார் சிவமாக்க மாட்டார், தெளிவறியாதார் தீரார் பிறப்பே. பொதுவா இந்த பிறப்பு யாருக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க அல்லது அப்படின்னு சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா, யார் ஒருவர் அறியாமையிலே தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறார் அப்படிங்கும் போது அவர் மனதை அந்த இருள் சூழ்ந்திருக்கிறது, மாயை சூழ்ந்திருக்கிறது, அகம்பாவம் அந்த அகங்காரம் அப்படிங்கிற அந்த இருளானது சூழ்ந்திருக்கிறது அப்படிங்கும் போது அவருக்கு ஒரு தெளிவு உண்டாவதே இல்லை. ஒரு மனிதனின் மனதிலே ஒரு தெளிவு உண்டாகவில்லை என்றால் அவனுக்கு அந்த பிறப்பு இறப்பு என்னும் சுழலிலிருந்து அவன் மீண்டு வருவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறார்கள். ஒரு மனிதன் சிவபெருமானை அறிய வேண்டும் என்றாலும் அதே போல ரொம்ப முக்கியமா அவரை உணர்ந்து அவருடன் இரண்டர கலக்க வேண்டும் என்றாலும் அந்த முக்தி நிலையை அடைய வேண்டும் என்றாலும் மனதை சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த அறியாமை என்னும் மாசிலிருந்து ஒருவர் விடுபட வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல தெளிவா சொல்றாங்க. அகங்காரம், ஆணவம், கன்மம் இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் சொல்றாங்க இல்லையா? இதிலிருந்தெல்லாம் ஒருவன் விடுபடும் பொழுது படிப்படியாக, உடனே எல்லாம் நடப்பது இல்லை, இறைவனின் திருவருள் கருணையால் அந்த அகங்காரம் அந்த ஆணவம் இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் படிப்படியாக நம்மை விட்டு நீங்குகிறது. அப்படிங்கும்போது மனமானது தெளிவடைகிறது, அறிவு இறைவனை உணர்கிறது. அப்படிங்கும்போது ஒரு தெளிவு நிலை உண்டாகிறது அல்லவா? அப்படிப்பட்டவர்களுக்கே பிறப்பில்லா நிலையை எய்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது அப்படிங்கிறத தான் தெளிவாக சொல்கிறாங்க. அப்போ நம்ம எதை விட்டு வெளியே வரணும் அப்படின்னா அறியாமையை நீக்கி மனத்தெளிவு பெற வேண்டும் அப்படிங்கிறத தான் இவங்க சொல்கிற ஒரு உண்மையான விஷயம். அந்த பரம்பொருளை உணர்ந்துக்கணும் அப்படின்னா பரம்பொருளை உணர்ந்துக்கணும்னா அறியாமையிலேருந்து வெளியே வரணும். பரம்பொருளை உணர்ந்துக்கணும் அப்படின்னா நம்ம நம்மை முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். தன்னை அறிதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த தன்னை அறிதல் அப்படிங்கிற தன்மை கிடைக்கப்பெற்று விட்டால் பரம்பொருளை உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பதான் இந்த பிறவியை எதற்காக எடுத்தோமோ அதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத எந்த நேரத்திலையும் மறந்துடக்கூடாது.